ஒரு சிறிய அழகான கிராமத்தில் விஜய் என்ற சிறுவன் இருந்தான். அவன் வயது 7. ஆனால் அவன் கனவுகள் ஒவ்வொன்றும் பெரியது. விஜய்க்கு புத்தகங்களும் விண்வெளி பற்றிய கதைகளும் ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு இரவிலும் தட்டையான வீட்டின் மேலே ஏறி வானத்தை பார்த்து, என்ன இருக்குமோ அந்த நட்சத்திரங்களுக்கு மேலே என்று நொடிக்காமல் உற்று பார்ப்பான். அவனுடைய அப்பா ஒரு டீ கடையில் வேலை செய்கிறார். எப்போதும் உழைக்கும் அப்பாவிடம் விஜய் சொல்லிக்கொண்டே இருப்பான், அப்பா, நான் ஒரு நாள் விண்வெளி விஞ்ஞானி ஆக போறேன். நாசாவில் வேலை செய்வேன். அப்பா சிரித்து, அது நல்ல கனவு பாப்பா. கனவை நிஜமாக்க உன் புத்திசாலித்தனம் உழைப்பும் தேவை என்று கூறுவார். ஒரு வித்தியாசமான இரவு. அந்த இரவு விஜய் தூங்குவதற்குள் தனது புயல் புயல் புத்தகம் ஒன்றை படித்து கொண்டிருந்தான். தயக்கமில்லாமல் சொன்னான், இந்த இரவில் நான் விண்வெளிக்கு செல்வேன். விழிகள் இறங்கி கனவு உலகம் தொடங்கியது. அவன் வீட்டின் முன் ஒரு ஜொலிக்கும் ராக்கெட் நின்றது. அதிலிருந்து ஒரு சிறிய ரோபோ வெளியே வந்தது. ஜொலி குரலில் கூறினான், விஜய், தயார் இருக்கிறாயா? விண்வெளி உன்னை அழைக்கிறது. விஜய் பயமில்லாமல் அந்த ராக்கெட்டுக்குள் ஏறினான். 3 4 3 2 1 பூம்! நிலாவில் நடந்த விந்தை. முதலில் அவர்கள் நிலாவுக்கு போனார்கள். நிலா வெள்ளை மணல் போன்றது. விஜய் அதன் மேல் ஓடினான். ஒவ்வொரு ஜம்பும் 8 அடி உயரம். அருவி கூட இல்ல, ஆனால் நான் பறக்கிறேன் என்று மகிழ்ந்தான். ஒரு கிரேட்டர் அருகில் ஒரு சிறிய தங்க மணல் கல் கண்டான். அதை பத்திரமாக எடுத்து வைத்து கொண்டான். அடுத்த நிலை செவ்வாய் கிரகம். அங்கே சிவப்பு மணல், வித்தியாசமான மரங்கள், சின்ன சின்ன குட்டி ஏலியன் பசங்கள். விஜய், நாங்க செவ்வாய் குட்டிகள், நம்மோட விளையாடுவியா? விஜய் அவர்களுடன் மாசியன் வந்து விளையாடினான். அவர்கள் அவனுக்கு ஒரு ஒளிரும் செம்மணி கல்லை கொடுத்தார்கள். இது ஒரு ஸ்பேஸ் மேப், நீ மற்ற கிரகங்களுக்கும் போக முடியும். கிரக சுற்றுலா. விஜய் மற்றும் ரோபோ அண்ணன் ராக்கெட்டில் மீண்டும் புறப்பட்டனர். அவர்கள் பார்த்தனர் ஜூபிட்டர், பெரிய பனிக்கடல் போல. சனி அதன் வளையத்தில் விஜய் சறுக்கிப் போனான். சந்தோஷமா. வியாழன், மின்னும் காடுகள், ஒளிரும் வானம். வெள்ளி, வெண்மையான மாய கிரகம் போல. திரும்பும் நேரம் அனைத்து கிரகங்களும் விஜய்க்கு கையசைத்தன. ரோபோ அண்ணன் மெதுவாகச் சொன்னான், இது ஒரு கனவு விஜய். ஆனா ஒரு நாள் நீ உண்மையில் இவைகளை சந்திப்பாய். விஜய் ராக்கெட்டில் புறப்பட்டான். நிலத்தில் வந்து விழித்தான். கனவை நிஜமாக்க அவன் விழித்ததும் நேராக பள்ளிக்கூட நோட்டுக்கடையில் எழுதினான், ஃபியூச்சர் ஸ்பேஸ் சயின்டிஸ்ட். அவன் முகத்தில் ஒரு சிறிய புன்னகை இருந்தது. நடுவானம் போல பெரிய கனவுகளோடு நாளை நோக்கி சென்றான்.
கதையின் போதனை: கனவுகள் நிஜமாகும். நம்பிக்கை, முயற்சி, அறிவு இருந்தால் விண்வெளியையும் அடையலாம்.